கடின உழைப்புக்கு கடவுளும் காலமும் பதில் சொல்லியே தீர வேண்டும். அலகு 1இல் தலைப்பு 4, குறில் நெடில் வேறுபாடு. நாம் தமிழை சிறப்பாக எழுதுவதற்கு குறில் நெடில் தேவையான ஒன்று. இந்த குறில் நெடில் எவ்வாறு உண்டாகிறது? உயிரெழுத்தில் உள்ள 5 குறிலும் மெய்யோடு சேர்ந்து உயிர்மெய் குறிலாகவும், 7 உயிரெழுத்துக்கள் மெய்யோடு சேர்ந்து உயிர்மெய் நெடிலாகவும் உருவாகின்றன. அமுதன் பால் குடித்தான், தென்றல் பாடம் படித்தாள், சிற்பி சிலை செதுக்கினான். கடையேழு வள்ளல்களில் ஒருவர் பாரி. முகிலனின் பாட்டி கதை கூறுவார். இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த குறில் நெடில் வேறுபாடு என்பது நமது உச்சரிப்பை பொறுத்து தான் அமையும். அதை சரியாக நாம் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். இதுவரை TNPSC combined civil service எக்ஸாமில் மதிப்பீட்டு தேர்வில் இந்த குறில் நெடில் நமக்கு கேள்வியாக இடம்பெறவில்லை. தற்பொழுது புதிய பாடத்திட்டத்தில் இவை ஒரு பாடப்பொருளாக வைக்கப்பட்டுள்ளது. பொலி போலி. பொலி அப்படின்னு பார்த்தோம்னா பொலிவு அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. பொலிவு அப்படின்னா அழகு. போலினா உண்மையை போன்ற ஒன்று, அது தொடர்புடையது சாயல். அப்போ அழகு சாயல் இவை எல்லாமே நமக்கு தமிழ் தகுதி தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள். பெரு பேரு. பெரு என்றால் பெருமை, பெரிய, ரெண்டு பொருள்படும். அப்போ பெரிய. பேரு என்பது பெயர் என்பதின் மறு. அப்போ பெரிய பெயர், அதுதான் அதற்கான விடை. வெள்ளம் வெள்ளம். இந்த மேல் நோக்கிய லகரம் அது ஒரு இனிப்பு பொருளுங்கிறது நமக்கு தெரியும். வெள்ளம் பொது லகரம், கீழ்நோக்கிய லகரம் என்பது மழை நீர் அதிகமானால் மழை வெள்ளம், ஆற்று வெள்ளம் அப்படின்னு நம்ம பழக்கத்தில் சொல்லுவோம். அதுபோல் ஒரு ஓடக்கூடிய அதிகமான நீர் பெருக்கு, நீர் பெருக்கு. அப்படி பார்த்தோம்னா இனிப்பு ஓடும் நீர். பணம் பானம். இந்த பணம் என்பது நமக்கு பணம் அப்படின்னு உச்சரிப்பு வந்தோடனே நமக்கு தொகை நினைவுக்கு வரும். ஆனால் இங்கே உள்ளது டன்னகரம். டன்னகரம் தான் பணம், தொகையை குறிக்கும். அப்போ அதோட பொருள் என்னென்னு பார்க்கணும். பானம் அப்படிங்கிறது நமக்கு எல்லோரும் அறிந்திருக்கக்கூடிய ஒன்று. கிராமப்புறத்தில் சொல்லுவோம் பானக்கம் அப்படின்னு சொல்லுவோம், அதான் பானகம். இப்போ இதற்கு விடை பருமை பானகம். கண் கான். கண் என்றாலே நமக்குள்ள ஒரு உறுப்பு தெரிஞ்சிடும். கான் காணுதல் காட்சி. அப்போ உறுப்பு காட்சி.
கல், கால். கல் என்பது கற்றலுடைய வேர்ச்சொல். வேர்ச்சொல் கூட இங்கே நமக்கு வருது பாருங்கள். கல் அப்படின்னா படிக்கிறது, கற்றல். கால் என்பது நம்மளுடைய உறுப்பு. அப்போ படி, உடல் உறுப்பு. நான் படிப்பேன், நான் பிடிப்பேன். கீழே தெரிவுகள் என்ன இருக்கு பாருங்கள். நான் பாடம் படிப்பேன், நான் படம் பிடிப்பேன். விதி, வீதி. விதி அப்படிங்கிறது நமக்கு சட்டம் அப்படிங்கிறது தெரியும். வீதின்னா ஒரு தெரு அப்படி, ரோடு அப்படின்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில். அதான் விதி, சட்டம், தெரு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒலியை வச்சும் சொல்லலாம், இது குறில் நெடிலுக்கும் இது பொருந்தும். கொடு, கோடு. கொடுனா கொடுத்தல், கோடு என்பது நேராக வரையப்படுவது, அதே தான் சொல்லியிருக்காங்க. கொடுத்தல், நேராக வரைதல். அடுத்த வினாவில் பாருங்கள். குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. நம்ம கேள்வியை வந்து சரியாக புரிஞ்சுக்கணும். இப்போ ஒன்று ஓதல், உரிமை ஊக்கம், அகல் ஆவல், இது எல்லாமே குறில் நெடிலாக இருக்கிறது. இதில் மாறுபட்டு இருப்பது மக்கள், அறிவியல். ரெண்டுக்குமே பொருந்தாத ஒன்றா இருக்குது. ரெண்டுமே குறில் தான். அதனால் இதுதான் அதற்கான விடை. படலை, பாடலை. இதில் பாடலை அப்படிங்கிறது நமக்கு தெரியும், பாடல் அப்படிங்கிற பொருளில் வரும். படலை என்பதற்கு மாலைங்கிற பொருளும் இருக்குது. மாலை மிடற்று பாடல். இப்போ பாடல் அப்படின்னு நம்ம குறிப்பிடுறோம். இதுதான் அதுக்கான விடை. இது போன்று அடுத்தடுத்த தலைப்புகளுக்கும் தகவல்களை தெரிந்திட தென்பரை இலவச பயிற்சி மையத்தின் காணொளியோடு இணைந்திருங்கள். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.